வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்முடைய சேனலில் வீட்டில் அவல் இருந்தால் இந்த ஹெல்த்தியான ஸ்வீட் வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ஈவினிங் வந்து குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்த உடனே ரொம்ப ஈஸியாக, ரொம்ப சிம்பிளாக, டேஸ்டியாக செஞ்சிடலாம். எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். ஒரு கப்பில் நான் குறைவாக எடுத்திருக்கேன். நல்லா ஒரு கப்பு நல்லா ஃபுல்லாக எடுத்துக்கலாம். ஒரு கப்புக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி விட்டுட்டு வெல்லத்தை கரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பாகு பதம் தேவையில்லை. அடுத்தது ஒரு கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். நமக்கு பிடிச்சமான நட்ஸு சேர்த்து இந்த நெய்யிலே வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதிலே வந்து நான் வந்து கொப்பரை தேங்காய் எடுத்திருக்கேன். கொப்பரை தேங்காய் சின்ன சின்னதாக மெலிசாக கட் பண்ணி அதையும் நெய்யிலே போட்டு நல்லா வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். எடுத்துட்டு அதே கடாயில் ஒரு கப் அளவுக்கு அவல் அவல் வந்து நல்லா புடச்சிட்டு சுத்தம் பண்ணி சேர்த்துக்கணும். அதில் இருக்கிற நெல் தூசு எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே அந்த நெய்யில் போட்டு நல்லா இந்த அவல் வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்கிற வெள்ளை தண்ணி வந்து இதிலே கலந்துக்கலாம். ஒரு வடிகட்டியில் வடிகட்டிக்கலாம். மேலே இருக்கிற கல் தூசு மண்ணெல்லாம் வந்து இதில் ஃபில்டர் ஆயிரும். இது போட்டுட்டு இப்போ வந்து மிதமான தீயில் வச்சுக்கணும். மிதமான தீயில் வச்சு அப்படியே கைவிடாமல் நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ பாருங்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற நட்ஸு வந்து இதிலே சேர்த்துக்கலாம். இந்த கொப்பரை தேங்காயில் அவ்வளோ நியூட்ரியன்ட் இருக்குது. இப்போ அதிலேயே போட்டு நம்ம ஏலக்காய் பொடி ஒரு நாலு ஏலக்காய் வந்து தட்டி இதிலே போட்டுக்கலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு எல்லாம் ஒன்றா சேர்ந்து வர அளவுக்கு கலந்து விட்டுட்டு அப்படியே ஒரு மூடி போட்டுட்டு அஞ்சு நிமிஷம் வேக வைக்கலாம். அப்போ தான் வந்து இந்த அவல் வந்து கொஞ்சம் அரிசி மாதிரி இருந்தாலும் நல்லா புழுங்கி நல்லா பளபளன்னு வந்துடும். இப்போ அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம வந்து மூடியை திறந்து நல்லா கிளறி விட்டுட்டு பரிமாறினா அவல் ஸ்வீட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Daisy Vlog தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில்.